வணக்கம் Mangai Textiles. Mangai Textilesல ஆஃபர் கலெக்ஷன் saree நிறைய பார்த்துட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாளைக்கு வரலட்சுமி நோம்பி. இன்னைக்கு செமையா ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம போட்டுட்டு இருந்த ப்ரீமியம் saree collections எல்லாமே இன்னைக்கு ஃபுல் டைமும் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறோம். அதாவது நைட் வரைக்கும் ஆஃபர் இருக்கு. பிடிச்சிருக்கோங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு கொரியர் வர்ற மாதிரி நாங்க பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டீங்க வரலட்சுமி நோம்புக்கு வேணும் வேணும்னு சொல்லி. ஸோ டக்குன்னு வந்து எங்களுக்கு மதியம் தான் வந்து சார் ஆர்டர் போட்டாரு, டக்குன்னு இதெல்லாம் வந்து ஆஃபர் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். வாங்க, சாரி இப்போ வேற லெவல்ல இருக்கு, வாங்க பார்த்துருவோம். ஃபேன்சி ஜரி பார்டர் மேம். இந்த சாரி வந்து நம்ம போன வாரம் ஃபுல்லா போட்டோம். நேற்று வரைக்கும் நல்ல சோல்ட் அவுட் ஆச்சு. இந்த சாரீஸ் எல்லாமே தான் நம்ம இன்னைக்கு ஆஃபர் கொடுக்குறோம். சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். ரேட் என்னன்னு பாக்குறீங்களா? 280 ரூபா மட்டும்தான். ஸோ வரலட்சுமி நம்ம முன்னிட்டு சூப்பரான ஆஃபர் மேம். இந்த சாரி எல்லாம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம், ரெகுலர் கஸ்டமருக்கு தெரியும். 280 மட்டுமே மேம். 4 சாரி எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். மறுபடியும் சொல்லிக்கிறேன், 4-5 சாரி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். ஸோ பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. செம்மையான ஆஃபர். எனக்கு ஒரு சாரி போதும் அப்படின்னா ஷிப்பிங் பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். இந்த சாரி எல்லாமே செம்மையான ஃபேன்சி சாரி, சிந்தட்டிக்ல ப்ரீமியமான கலெக்ஷன். இதெல்லாமே சாட்டின் பார்டர் ஜரி பேட்டர்னோட ரொம்ப யூனிக்கா அழகா வந்துடும். சாரியோட மீட்டர் 630 வந்துடும். ஓகேங்களா? இதெல்லாம் கலர் பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க மேம். 5 சாரி 4 சாரி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். அது மட்டும் இல்லாம ஆஃபர் பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 280 ரூபா மேம். ஃபாஸ்ட் புக் பண்ணிக்கோங்க. 280 சான்ஸே எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. 280. ஸோ டக்கு டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. இந்த கலர்ல நிறைய பேர் கேட்டீங்க. செம்மையான ஒரு மீனாட்சி பச்சை. ஸோ பாருங்க, இதுலயும் கலர் நிறைய இருக்கு. இதெல்லாம் வந்து நான் ஓப்பன் வியூ காட்டுறேன் அப்படின்னா ரொம்ப டைம் ஆகும். ஏன்னா நிறைய சாரி இருக்கு. ஸோ அதனால சொல்றேன். அருமையான இந்த சாரி பிளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டா இந்த மாதிரி வந்துடும். சாரியோட ரேட்டு 250 ரூபா. ஒரு சாரி போதுனாலும் நீங்க எடுத்துக்கலாம். 2 சாரி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரே ஒரு கொரியர் சார்ஜ் தான். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆஃபர் இந்த ஸ்டாக் இருக்கிற வரை மட்டுமே இந்த ஆஃபர் இருக்கு. பிடிச்சிருக்கா வந்துருங்க. வாட்ஸ்அப் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. சாரியோட ரேட்டு 280 ரூபா மட்டும்தான். அடுத்தது அழகான ஒரு green colour with blue colour ma'am. செம்மையா இருக்குல்ல? Full and full fancy zari saree. நாளைக்கு வரலட்சுமி நோம்பு. ஸோ அதனால நம்ம செம்மையான ஒரு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறோம். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. லோக்கல் தமிழ்நாட்டுக்குள்ள முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் நாளைக்கே டெலிவரி ஆகுற மாதிரி வந்து இது வந்து டிஸ்போஸ் பண்றோம். ஸோ சாரி பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. நிறைய சாரி இருக்கு. பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு வாட்ஸ்அப் வந்துருங்க மேம். 280 ரூபா. உங்களுக்கு என்ன சாரி வேணுமோ ஃபாஸ்ட் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது சான்ஸே இல்லை. இது வந்து 450 சாரி தான். 299 கொடுத்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம 280 மட்டுமே, சான்ஸே இல்லை. 280 ரூபா மட்டும்தான். பாருங்க, சாரி சூப்பரா இருக்கு. நல்ல பிரீமியமான சாரி.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டின் பார்டர் உள்ள ஜரி வந்துடும். பேட்டர்ன் செம்மையா இருக்கு. நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே தான். இதுல எல்லாம் சாரியுமே உங்களுக்கு கலர் நிறைய இருக்கு மேம். பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு வாட்ஸ்அப் வந்துருங்க. 280 ரூபா மட்டும்தான். நாலா எடுத்துட்டீங்கன்னா, அஞ்சா எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். எல்லா சாரியுமே நான் ஓப்பன் பண்ணி காமிக்கணும்னு தான் எனக்கு ஆசை மேம். ஆனால் நிறைய சாரி இருக்கிறதுனால என்னால் காட்ட முடியல. அது மட்டும் இல்லாமல் லைட்டாக தொண்டை கரகரன்னு இருக்கு, அதனால பேசவும் முடியல. இதான் பிளவுஸு. பிளவுஸு ரன்னிங்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி பல்லு வந்துடும். முன்னால் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சாரி எல்லாமே நம்ம ஆஃபர் பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். வரலட்சுமி நோம்பியை முன்னிட்டு 280 ரூபாய்க்குலாம் வாய்ப்பு இல்லைங்க மேம். இந்த கலர் டிசைன்லாம் பாருங்க, சூப்பரா இருக்குல்ல. கான்ட்ராஸ்டா உங்களுக்கு இதே மாதிரியே வந்து பிளவுஸ் வந்துடும். சாரி சூப்பர் மேம். ரேட் நல்ல ஒரு ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். 280. அஞ்சு சாரி நீங்க எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேங்களா? அஞ்சு சாரிலாம் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். சாரி கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்கு. ஸோ இது ஸ்டாக் உள்ளவர் மட்டுமே. இன்னைக்கு ஃபுல்லா இந்த ஆஃபர் இருக்கு. பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க, நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாங்க மேம். வேணும் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுங்க. நிறைய பேர் வெயிட் பண்ண சொல்லி வெயிட் பண்ண சொல்லி மித்த கஸ்டமருக்கு இல்லாம பண்ணிடுறீங்க. அதனால பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்ட் புக் பண்ணிக்கோங்க. செமையா இருக்கு பாருங்க. ஆரஞ்சு ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ் மேம். இந்த சாரியோட ரேட்டு 250 ரூபாய். அழகான ஒரு மைல் ப்ளூ கலர் மேம், ஃபிளவர் பேட்டர்ன்ல. இந்த சாரியில உங்களுக்கு இது சாட்டின் தெரியும்னு நினைக்கிறேன். சாரி ஃபுல்லுமே நல்ல பிரீமியமான கலெக்ஷன். இது பாருங்க, இதுல வந்து ஒரு நேவி ப்ளூ கலர், இதுல வந்து ஒரு மெரூன் கலர் மேம். 280 ரூபா மட்டும்தான். 280 மட்டுமே. கலர் பாருங்க, இது ஒரு கலர். அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பீட்ரூட் பிங்க் கலர், மெரூன் கலர்னு சொல்லலாம். ஸோ செமையா இருக்குல்ல இந்த கலர். சரி, இதான் மெரூன் கலர். இது வந்து மெரூன், நேவி ப்ளூ கலர், இது வந்து பீட்ரூட் கலர், இது பாத்தீங்கன்னா மைல் ப்ளூ கலர் மேம். 280 ரூபா. நீங்க இப்படியே நான் எடுத்துக்கிறதுனால நீங்க எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு அஞ்சு சாரி நாலு சாரிக்கு மேல போகும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். தமிழ்நாடு free shipping. பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க இந்த சாரி இருக்கான்னு மேம். ஒன்று ரெண்டு சாரி மட்டும்தான் இருக்குதுங்க மேம். புஷ்பா சாரி பிளவுஸ் காமிச்சிடறேன், பல்லு காமிச்சிடலாம் பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. இதான் வந்து பல்லு டிசைன்ஸ். பாத்தீங்கன்னா பிளவுஸ் சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு மூணு கலர்ல வந்திருக்கு. சாரியோட ரேட்டு 280 ரூபாய். அழகான இந்த சாரி பாருங்க, மஸ்டர்ட் எல்லோ வித் மயில் ப்ளூ கலர். செம்மையா இருக்குல்ல மேம்? சூப்பரான கலர். 280 ரூபா தான். சான்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. சாரி வந்து இதான் வந்து பிளவுஸ் பல்லு டிசைன்ஸ். நிறைய பேர் ஜாயிண்ட் சரியான்னு கேக்குறீங்க. இல்ல மேம், இதெல்லாம் ஃபுல் சாரி, நல்ல பிரீமியம் சாரியே நம்ம கொடுக்குறோம். இப்ப எல்லாமே நம்ம கொடுக்கறது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான். பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, நம்ம வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சாரி எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. இது போக பாத்தீங்கன்னா நீங்க டோலால நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா டோலால 290 ரூபாய் மட்டும்தான். ஓகேங்களா? 290, 350 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தோம் சாரி மேம். இன்னைக்கு நம்ம ஹோல்சேல் ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். 290 ரூபாய். செம்மையான ஒரு சாரி. நான் ஓப்பன் வியூவே காமிச்சிடறேன். இந்த கலர் காம்பினேஷன் நிறைய பேர் கேட்டீங்க. மீனாட்சி பச்சை, ஓகேங்களா? பார்டர் இந்த கலர் காம்பினேஷன் நிறைய கேட்டீங்க. ஸோ உங்களுக்காக நான் ஓப்பன் வியூவே காமிச்சிடறேன் பாருங்க.
அழகான ஒரு ரெட் வித் கிரீன் கலர். செமையா இருக்குல்ல மேம்? நல்லா இருக்கு. வரலட்சுமி நோம்புக்கு நம்ம கொடுக்கறதுக்கு, இல்லை நம்மளே கோயிலுக்கு போனா கட்டிட்டு போறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது பல்லு, பிளவுஸும் கான்ட்ராஸ்டா மீனாட்சி பச்சை கலர்ல வரும்போது ரொம்ப அழகு. சாரியோட ரேட்டு நல்ல ஆஃபர் பிரைஸ் 280 ரூபா மட்டும்தான். ஓகேங்களா? அங்க பாருங்க. அடுத்தது செமையான ஒரு blue colour with yellow colour border. சூப்பரா இருக்கு பாருங்க. இதே டிசைன்ஸ் தான். அருமையா இருக்குல்ல மேம்? என்ன சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்கு. ஸோ நாளைக்கு நோன்பு வச்சுட்டு இன்னைக்கு தான் ஆஃபர் கொடுக்குறோம். டக்குன்னு பிளான் பண்ணது இது எல்லாமே. ஸோ கோச்சுக்காம பிடிச்சிருக்கிற சரி டக்கு டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. அடுத்ததான் நம்ம காட்டன் சாரி, சந்தரி காட்டன் சாரி. இந்த சாரி வந்து சூப்பரா இருக்கு பாருங்க. செமையா இருக்கா? சாஃப்ட் காட்டன் சாரி. சிந்தட்டிக் வேணாம்னு நினைக்கிறவங்களுக்கு காட்டன் சாரி நம்ம கொடுக்குறோம். இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா 250 ரூபா மட்டும்தான். ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. 350 ரூபாய் கொடுத்துட்டு இருந்த சாரி 250 ரூபா. ஓகேங்களா? சாரியோட ரேட்டு 250. இது பாருங்க, இது 250. மெஹந்தி கிரீன் கலர். இதெல்லாம் நம்ம ஓப்பன் போட்டுட்டு இருந்தோம். ரெகுலரா வீடியோ பாக்குறவங்களுக்கு தெரியும், நம்மளோட கஸ்டமருக்கு தெரியும். பாருங்க, 250 ரூபா. ஓகேங்களா? 250 ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னும் சூப்பரான ஒரு honey colour linen saree ma'am. இந்த சாரியும் 250 ரூபா தான். டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு சாரி இருக்கு 250க்கு, சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருக்கிறவங்க டக்கு டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு டோலா காட்டன் சாரி, அருமையான ஒரு சாரி, 250 ரூபா மட்டும்தான். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுல லிமிடெட் ஸ்டாக் மட்டுமே. ஆக்சுவலா இதுல ஒவ்வொரு சாரி இருக்கிறதுனால மட்டுமே இந்த ஆஃபர் கொடுக்குறோம். ஸோ 250. இது பாத்தீங்கன்னா 290. ஓகேங்களா? 290 சான்ஸ் இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. டோலா சில்க்கு பிரீமியமான கலெக்ஷன். இதெல்லாம் 750யான சாரி தான். இதெல்லாம் ஒன்னு ஒன்னு சாரி இருக்கு. ஸோ அதனால நம்ம ஆஃபர் பிரைஸ் கொடுக்குறோம் 290. ஓகேங்களா? செம்ம செம்ம ஆஃபர், சான்ஸ் இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. 290. இந்த சாரி எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா புக் பண்ணிக்கோங்க. 280 ஒன்லி மல் ஒரே ஒரு சாரி இருக்கு. ப்ரீமியமான சாரி மேம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 550 ரூபா. சூப்பர் ஆஃபர். ஒரே ஒரு சாரி, நல்ல ஃபேன்சியா இருக்கு. நீங்க பார்க்கும்போதே தெரியும். ஷிஃபான் சாரி, நல்ல ஒரு ஒன்லி மல் பிராண்டட் சாரி, 280 ரூபா. ஓகேங்களா? அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஜூட் காட்டன், ஒரே ஒரு சாரி இருக்கு. 280 மேம், சான்ஸே இல்லை. 280, 280, மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருக்கா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. செம்ம செம்ம ஆஃபர், 280. அடுத்ததா சூப்பரான ஒரு லினன் சாரி. ஸோ இந்த சாரி எல்லாம் வேணும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்ததா அழகான ஒரு காட்டன் saree ma'am. இது என்ன காட்டன்னா லினன் காட்டன் saree. இது பார்டர் பாத்தீங்கன்னா பர்பிள் கலர், இங்க வந்து லாவெண்டர் கலர். saree ஃபுல்லுமே ஒரு மேங்கோ டிசைன் இக்கத் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க மேம். வேற லெவல்ல இருக்கு saree. இந்த கலர் காம்பினேஷன் வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு. இது வந்து பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ். இந்த பிளவுஸ் செம்ம டார்க்கா அழகா கொடுத்துருக்காங்க மேம். தெச்சு போட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ நான் கட்டியிருக்கிற saree வந்து வாயில் காட்டன் saree, ஓகேங்களா? இது வந்து நூல் saree. So இது 100 கவுண்டர் உள்ள saree. இந்த saree மாதிரியே இது இருக்கும். நம்ம இப்ப கட்டணும்னா சாயந்தரம் வரைக்கும் நம்ம சொல்ற பேச்சு அப்படியே கேட்கும். அப்படியான ஒரு ஃபேப்ரிக் தான் இந்த ஃபேப்ரிக். இது வந்து நான் வந்து வீடியோவே போடல. ஸோ எடுத்தோடனே இது ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்குறோம், 280 ரூபா. ஓகேங்களா? ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். கலர் எல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குல்ல. ப்ளூ கலர் பார்டர் வந்து டார்க் ப்ளூ கலர் மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியில் வந்து இது வந்து பல்லு, பிளவுஸ். இந்த சாரியில எல்லாமே பிளவுஸ் நல்லா டார்க்கா கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட்டு 280. லினன் சாரியில இப்ப பாக்குறது நல்ல ஒரு பேபி பிங்க்ல ஃபிளவர் பேட்டர்ன் மேம், செம்ம அழகா இருக்கு. இந்த பார்டர்ல செக்குடு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது நீங்க வீடியோல பார்த்தா தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, நேர்ல பார்த்தா தெரியும். சாரியோட பல்லு அண்ட் பிளவுஸ் செம்மையான ஆஃபர் பிரைஸ் 280 ரூபா மட்டும்தான். அடுத்த கலர் ரொம்ப ரொம்ப அழகான கலர் மேம். என்ன கலர்னா கிரே கலர்னு நான் சொல்றேன், உங்களுக்கு வீடியோல தெரியிற கலர்னு நீங்க வச்சுக்கோங்க. ஏன்னா அது நல்லா ப்ளூ ஷேடுல வருது, ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த சாரியில வந்து இது வந்து பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் மேம். 280. சூப்பரான ஒரு ப்ரீமியமான லினன் சாரி, நல்லா இருக்குல்ல? பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. ஸோ இது எல்லாமே நீங்க 5 சாரி எல்லாம் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வேற சொல்லியிருக்கேன், பாத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி கூட செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க மேம். சாரி எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. இங்க பாருங்க, செம்மையான சாரி. கரெக்டா தான் கொடுத்தீங்களா? நான் தான் மாத்திட்டேனா? சூப்பரான சாரி, அழகான ஒரு கிரீன். இது வந்து மெஹந்தி கிரீன். இது வந்து என்ன கலர்டா? பாட்டில் கிரீனா? Dark bottle green. ஆமா, கலர் செம்ம மேம். நல்ல ஒரு மேங்கோ டிசைன் இக்கத் பேட்டர்ன்ல. இந்த பேட்டர்னே நல்லா இருக்கு பாருங்க. எப்பயுமே இது போட்டோம்னா டக்குன்னு சோல்ட் ஆயிரும். இந்த டிசைனுக்காகவே சோல்ட் ஆயிரும், அவ்வளோ நல்லா இருக்கும். இது வந்து இதான் பல்லு அண்ட் வந்து பிளவுஸு. சூப்பரான ஆஃபர் பிரைஸ் மேம், 280 ரூபா. சூப்பரான சாரி. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ரேட் கொடுக்குறோம், தயவு செஞ்சு திட்டாதீங்க. இவ்வளவுதான் ஸ்டாக் இருக்கு. பிடிச்சிருக்காங்க டக்குன்னு புக் பண்ணிருங்க. என்ன ரேட்டுன்னு பாக்குறீங்களா? ரெயின்போ சாரி. ரெயின்போ சாரியில கட்டு இருக்கு. இந்த சாரி அருமையான சாரி. இது வந்து பிளவுஸ் நல்லா இருக்குல்ல? இந்த சாரியோட ரேட்டு செம்மையா ஆஃபர் பிரைஸ் மேம், 250 ரூபா. சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. 250 ரூபாய்க்குள்ள வாய்ப்பே இல்லை. இதுல 2 கலர் இருக்கு, அவ்வளவுதான் ஸ்டாக் நம்ம கிட்ட இருக்கு. பிடிச்சிருக்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட்டு அழகான ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். கட்டு இருக்கு சாரி. சூப்பரான ஒரு பிரீமியமான கலெக்ஷன்ஸ் ரெயின்போ சாரியில. இதுல பாருங்க, பிளவுஸ் இந்த மாதிரி வந்துரும். ரேட்டு செம்ம ஆஃபர் பிரைஸ் 250 ரூபா. வாய்ப்பே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க.